வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்களில் முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் குறித்த அவரின் பாடல்களில் நான்கு பாடல்களை இப்போது இங்கு காண்போம். உனைத்தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உரை பணிந்திலனொரு தவமிலன் உனதருள் மாறா உளத்துளன் பிணருரை விடமறிகிலன் வெறுப்பொடு உன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ்துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதித்தடந்தெறி கயிறடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயலொழிவர அழிவுறு கருத்து நைந்தலமுறு பொழுதளவை கொள் கணத்திலன் பயமர மயில் முதுகினில் வருவோயே. வினைத்தலந்தனிலகைகள் குதிகொள விழுகுடந்து மெயுகுதசை கழுகுன விரித்த குஞ்சியரெனுமவுனரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழியழகிய கொடிச்சி குங்கும முலை முகடு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினத்தினஞ் சதுர்மறை முனிமுறை கொடு போன சொருந்திலர் பொதிய வினவு நரடு சினத்தை நிந்தனை செய்யும் நிவரவர் தொழ மகிழ்வோனே. தெனத்தனன் எனவரி அடிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே. நன்றி, வணக்கம்.